இன்னைக்கு திமுகவை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் குடும்பமே, ஒரு குடும்பமே ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கின்றது. கட்சி ஆரம்பித்த தலைவர் குடும்பத்திலிருந்து யாரும் வரல. கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த ஐம்பது தலைவர்கள் குடும்பத்திலிருந்து யாரும் வரல. ஆனா அன்னைக்கு எதுக்குமே சம்பந்தம் இல்லாத, திமுகனா என்னன்னு தெரியாத, சம்பந்தமே இல்லாத karunanithi குடும்பம் இன்னைக்கு திமுகவை ஆக்கிரமித்து இன்னைக்கு அதாவது வாரிசு அரசியல்ங்கிற மாதிரி ஒரு மன்னராட்சி மாதிரி இன்னைக்கு கட்சியும் நடத்திக்கிட்டு நடத்துது, ஆட்சியும் நடத்துறாங்க. அண்ணாங்கிறதே மறந்துட்டாங்க. அண்ணா அவர்களுடைய பெயர் என்றைக்கும் கெட்டுவிடக்கூடாது, இந்த உலகம் உள்ள அளவும் அண்ணாவினுடைய பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாவின் பெயரை தாங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் என்றால், karunanithi ஒரு தீய சக்தி, அந்த தீய சக்தி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆரம்பித்தது மட்டுமல்ல, அண்ணாவின் பெயர் இன்னும் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக கட்சியின் கொடியிலேயே அண்ணாவினுடைய படம், கட்சியின் கொடியிலேயே ஒரு தலைவருடைய படத்தை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவை பெரும் அளவில் போற்றுவதை கண்டுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு அண்ணா படத்தை, தேர்தல் வருதுல்ல, அதனால அண்ணா படத்தை இன்னைக்கு வச்சு ஒவ்வொரு இடத்துல இன்னைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அண்ணாவே மறந்துடுவாங்க. karunanithi தான் எங்களுக்கு தெய்வம், karunanithi தான் அந்த திமுகவுக்கு தமிழ்நாட்டுக்கே இல்லை அப்படின்னு. இன்னைக்கு அந்த இயக்கத்தை சின்ன பின்னமாக ஆக்கி கொண்டு ஒரு குடும்ப சொத்தாக வைப்ப வைத்திருப்பவர் தான் karunanithi குடும்பம். karunanithi, ஸ்டாலின், udhayanidhi, அடுத்தாக இன்பநிதினு உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த குடும்ப அரசியலை போக்க வேண்டுமானால் நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு சிற சீரோடு சிறப்போடு வழி நடத்தி கொண்டிருக்கின்ற நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியும், திமுக என்கிற தீய சக்தியையும் அழிக்க முடியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு பின்னால் மாபெரும் ஒரு சக்தியாக உருவாகி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உழைப்பில் தான். இன்னைக்கு edapadiyar அவர்கள் சும்மா ஸ்டாலின் மாதிரி உடனே அரசியலுக்கு வரல. ஸ்டாலின் யாருன்னா karunanithi மகன், முடிஞ்சு போச்சு. udhayanidhi யாருன்னா ஸ்டாலின் மகன், முடிஞ்சு போச்சு. இன்பநிதி யாருன்னா உதயநிதியோட மகன், ஒரு அடையாளம் திமுக. எடப்பாடியாருக்கு அப்படி கிடையாது.
சிலுவம்பாளையங்கிற ஊர்ல அவர் ஒரு கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட இணை செயலாளர் அப்படின்னு சொல்லி எல்லா பதவிகளையும் வந்து வகித்து எண்பத்தி ஒன்பதுல அவரு சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர். அந்த அளவுக்கு கீழே இருந்து படிப்படியா வந்தவர் தான் edapadiyar. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சராகி அதற்கு பின்னால் தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்று அனைத்து பொறுப்புகளையும் வாரிய தலைவர் என்று எல்லா பொறுப்புகளையும் வகித்து தான் இன்னைக்கு ஒரு நிலையை ஒரு கட்சிக்கு தலைவராக வந்திருக்கிறாரே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்களைப் போல karunanithi, ஸ்டாலின், udhayanidhi என்று வரவில்லை. உழைத்து தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்தவர்களுக்கு என்றைக்கும் மரியாதை உண்டு என்பதை எடுத்துக்காட்டாக திகழ்பவர் தான் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். சூழ்நிலை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மறைவிற்கு பின்னால் தமிழகத்தினுடைய அமைச்சர் முதலமைச்சராகி நாலரை ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி தந்ததன் மூலமாக இன்னைக்கு தமிழகத்திலே edapadiyar என்கிற ஒரு நிலையை தமிழக மக்களிடத்தில் ஒரு அன்பை பெற்று edapadiyar தான் அடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த இயக்கத்தை கட்டி காக்கின்ற ஒரு தலைவர் என்கிற ஒரு நிலையை கொண்டு வந்தது புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்களே தவிர வேற யாரும் அழிந்து போவதற்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. இல்ல திமுக வந்து ஒரு கேள்வி கேட்போம், நீ ஓட்டு பிரசன்டேஷன் சொல்ற, ஓட்டு பிரசன்டேஷன் திமுகவுக்கு மட்டும் தனியா இருக்கா, உன் கூட்டணி சேர்த்து இருக்கா? இது ஸ்டாலின்னாலும் சரி, அது உதயநிதினாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீனும் தனித்து நெல்லு. அண்ணா திமுகவும் edapadiyar தலைமையில தனிச்சு நிக்கட்டும், எல்லா கட்சியும் தனிச்சு நிக்கட்டும், தமிழ்நாட்டுல பெரிய கட்சி எது அப்படிங்கிற தெளிவாக வந்துடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சிங்கிறது வருமே தவிர வேற திமுகவுக்கும் எதுவுமே இருக்கிற இடம் தெரியாம போயிடும். தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்துட்டா என்ன நடக்க போகுது? தமிழ்நாட்டுக்கு edapadiyar வேணுமா, ஸ்டாலின் வேணுமா அப்படிங்கறதா நிக்குமே தவிர வேற எந்த இதுவுமே நிக்காது. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. போன சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல வெறும் ரெண்டு லட்சம் ஓட்டுல தான் நீ ஆட்சியில இருக்காரு. ரெண்டு லட்சம் ஓட்டுல தான் இன்னைக்கு திமுக நம்மளை ஜெயித்திருக்கே தவிர அது ஒண்ணும் நம்மளை பெரிய அளவுல ஜெயித்திருக்கல. சட்டமன்ற தேர்தல் வரும்போது edapadiyar தான் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சராக வருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க ஓட்டு பெர்சன்டேஜ் வச்சு பார்த்தாலும் சரி, எது வச்சு பார்த்தாலும் சரி, இன்னைக்கு திருமாவளவன் கதறினாரு, பிஜேபி கூட்டணி வச்ச உடனே ஜெயித்துருவாங்களோ, நம்ம அந்த கூட்டணி போக முடியாம கிடக்க அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல பேசுறாரு. வார் எப்போது தேர்தல் வந்தாலும் edapadiyar தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.